பயணம் எல்லா கிராமத்துக்கும் போறோம் எல்லா ஊர்களுக்கும் போறோம் ஒவ்வொரு ஊருக்கும் போகும்போது அந்தந்த அந்தந்த பகுதியில் உள்ள பிரச்சனைகள் கூட்டி என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது விவசாயத்துக்கு என்ன பிரச்சனை அப்புறம் போக்குவரத்தில் என்ன பிரச்சனை இருக்கு ரயில் நிறுத்தப்பட வேண்டுமா போக்குவரத்து வசதி சரியா இருக்கா அப்போது நேற்று குறிய நடந்த கிராம சபை கூட்டத்தில் தென்னை மரத்தினுடைய விஷயங்களை பற்றி சொன்னாங்க ஆக வெள்ளப்பூச்சி நோய் வாடல் நோய் காண்டாம்பிருக வண்டு காண்டாம்பிருக வண்டு இதெல்லாம் தடுப்பதற்கு அரசாங்கம் முயற்சியை வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க ஏற்கனவே மத்திய விவசாயத்துறை அமைச்சர் மதிப்புக்குரிய சிவராஜ் சிங் சவுகான் அவர்கள் கோயம்புத்தூருக்கு வந்து இந்தியா முழுக்க இருக்க சயின்டிஸ்டெலாம் வர சொல்லி அதனுடைய அடிப்படையில் சில ஆய்வுகளை மேற்கொள்ள இருக்கிறார்கள்

ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தல் முன்னாடி அண்ணாமலை வந்து அண்ணாமலைக்கு வந்து அடவரா போட்டாங்க சட்டமன்ற தேர்தல் பண்பு நவீனா நாயுடு வந்து பேட்டப் பண்ணிடுவாங்க தலைமை சொல்லி அமைச்சர் சேவை சொல்லியிருக்காரு அவர் சொன்ன உண்மைதான் மதிப்புக்குரிய சேவருபாபு என்னுடைய நண்பர் அவர் சொன்ன உண்மை எப்படின்னா எங்களுக்கு பிஜேபியில் மூணு வருஷம் தான் எங்களுடைய பதவி இவர் மாவட்ட தலைவர் இவர் மாவட்ட தலைவர் இவர்கள் எல்லாத்துக்கும் எனக்கும் இங்கே பாருங்கள் எனக்கும் சேர்த்து தான் மூணு வருஷம் தான் அது அதுக்கப்புறம் ஒருவேளை எக்ஸ்டன் பண்ணுவாங்க இல்லைனாக்கி இப்போ ஆறு மாதம் முடிஞ்சிருச்சு இந்த ரெண்டரை வருஷம் எனக்கு அவருக்கு ரெண்டரை மாதம் தான் இருக்கு இல்லை நேற்று சொன்னார் திருப்பி பதில் சொல்லியிருக்காரு அந்த ரெண்டு வருஷங்கள் நிரந்தரம் இல்லை மத்திய தலைமை முடிவு பண்ணுறதா ஒரு மியூசிக் ஷேர் போன்ற பதவிக்கு தான் இப்போ அவர் இருக்கிறது அப்படின்னு இன்னைக்கு இப்போ காலையில் சொல்லியிருக்காரு அது அவர் இருக்குது திமுக திமுக கட்சியில் உள்ளதை பற்றி சொன்னால் பரவாயில்ல எங்களுடைய கட்சியை பற்றி அவர் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்குது நான் ஏற்கனவே சொன்னேன் எனக்கு நெருங்க நண்பர் நெருங்கிய நண்பர் கோயிலுக்கு கேட்டதெல்லாம் செஞ்சு தருவாரு முதலமைச்சரே ஐநா ராய் கேட்டால் செஞ்சு கொடுங்கன்னு சொல்லியிருக்காரு அப்படின்லாம் சொல்லி சட்டமன்றத்திலே பேசியிருக்காங்க அந்த பிரச்சனைகள் வேறு அவர் இருக்கிறது திமுக நான் சொல்றது என்ன சொன்னேன் இந்த ஆட்சிக்கு ரெண்டரை மாசம் தான் இருக்கு இப்போ நான் ஏற்கனவே விளங்க சொன்னேன்

அரசியலில் நிரந்தர நண்பரும் கிடையாது நிரந்தர பகைவரும் கிடையாது அவரை பொறுத்தவரையில் இதுவரைக்கும் இன்னொரு கவுன்சிலர் கூட அவங்க கட்சியில் யாரும் கிடையாது இந்த மாதிரி சூழ்நிலையில் இந்த மாதிரி பெரிய வார்த்தைகள் பேசணுமாங்கிறது அது அவர் தான் பொறுத்து பேசணும் அதனால் எங்களுடைய கட்சி எங்களுடைய கூட்டணி வெற்றி பெறும் இப்போ திமுக இவ்வளோ கூட்டணி ஸ்ட்ராங் ஸ்ட்ராங் சொல்கிறீங்க நேற்று கூட அவரை சார் ஆர்ப்பாட்டம் நடத்துனாங்க கன்னியாகுமரியில் காங்கிரஸ் கட்சி கலந்துக்கிடல இப்போ திமுக அது எப்போ தேர்தல் வந்து அது வரைக்கும் நீடிக்கணுங்களா அவங்களுக்கு நேற்று வந்து ஆர்ப்பாட்டத்தில் அவங்க கலந்துக்கிடல காங்கிரஸ் கட்சி அதனால் கூட்டணி கட்சிகள் எல்லாமே இந்த கூட்டணியை விரிசனை ஏற்பட்டுருக்குன்னு கேட்டீங்களா அங்கே கலந்துக்கலன்னா எதுக்கு அது அர்த்தம் என்னன்னு எனக்கு தெரியல காமராஜர் படம் போடுறதுனால கலந்துக்கலன்னு சொல்லியிருக்காங்க இப்போ தாழ்க்கா குறித்த நேரத்தில் நீங்கள் பேசியிருந்தீங்க ஒரு கவுன்சில் சீட்டு கூட இல்லையா அவங்க மூணு கவுன்சில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க மூணு இருக்காங்களா பரவாயில்ல மாநகராட்சியில் அவங்க இருக்காங்க சுயேட்சை போட்டியாளர் இப்போ தாழ்க்கா இருக்காங்க சரி சரி ஓகே அதில் கடந்த அப்படிப்பட்ட கட்சியை எடப்பாடி பழனிசாமி ஏன் வந்து அவர் இவராக கூப்பிடாத ஒரு கேள்வி வருது இல்லை நீங்கள் ஒரு கவுன்சில் கூட இல்லாத கட்சின்னு சொல்கிறீங்க அதிமுக பொதுச்சலாக ஏன் அந்த கட்சியை நான் வந்து யாரையும் குறைச்சி மதிப்பிடல குறைச்சி இல்லை ஏன் தெரியுமா இன்னொரு பொது தேர்தல் கூட அவங்க சந்திக்கலை நான் யாரையுமே பொதுவாக இப்போ இதுவரையிலும் நாகரிகமாக தான் எல்லாேருமே பேசிட்டு வரோம் இனிமேலும் நாகரீகமாக தான் நாங்கள் பேசுவோம் ஆனால் யாரையும் குறைச்சி மதிப்பிடவோ இல்லை அவங்க ஒரு கவுன்சிலு கூட ஆகலை ஒரு எமது சட்டமன்ற தேர்தலோட இன்னும் சந்திக்கலை இந்த சூழ்நிலை எடுத்த உடனே அப்படி சொல்கிறாங்கிறதுனால தான் அது உங்களுடைய பார்வையில் நீங்கள் எப்படி வெளியே படுத்த போகிறீங்கிறது எனக்கு தெரியல பயமா அப்படி அவர் எல்லா தொகுதியும் அது மாதிரி தான் சொல்லியிருக்காங்க இல்லை ஒவ்வொரு தொகுதியிலுமே பத்திரிகையில் பெருசுப்படுத்தியிருக்காங்க ஒவ்வொரு தொகுதியிலுமே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஒவ்வொரு தொகுதியில் பொறுப்பாளரையும் கூப்பிட்டு நீங்கள் உங்கள் தொகுதியில் ஜெயிக்கல அப்படின்னா உங்கள் பதவியை எடுத்துருவோன்னு இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிக்கும் அதை சொல்லியிருக்கிறாங்க அதை வந்து நான் அப்படி தான் கேள்விப்பட்டேன்

அந்த கோட் ஆஃப் கான்டாக்ட் முடிகிற வரைக்கும் தான் தேர்தல் ஆணையத்தினுடைய கண்ட்ரோல் அதுக்கப்புறம் மாநில அரசாங்கத்துடைய கண்ட்ரோல் தான் வருவாங்க அது கூட முதலமைச்சர் புரியலையா இது நல்ல கேள்வி கேட்டீங்க ஒரு குற்றவாளியை கண்டுபிடிக்கும் போது அந்த பாதிக்கப்பட்ட நபர் முன்னால் நிப்பாட்டி அதை சம்மந்தப்பட்டவங்க சம்பந்தப்பட்ட எல்லாரையும் வரிசையாக நிப்பாட்டி பரேடு நடத்துவாங்க இந்த உண்மை இவ்வளோதா இவரா இவரா அப்படின்னு கேட்பாங்க அப்படி இதுவரைக்கும் அவங்க கேட்கவே இல்லை மூணு பேர் எப்படி ஒரு மூணு பேர் எப்படி சுட்டாங்க எப்படி மூணு பேர் ஒரே நேரத்தில் எப்படி டக்குன்னு காலில் மூணு பேர் கரெக்டாக மூணு பேரை மட்டும் சுட்டாங்களாம் ஒரு அஞ்சு பேரை சுட்டுருக்கலாம் அது ரெண்டு பேரும் மாற்றிருக்கலாம் ஒருத்தரை சுட்டு ஏன் மூணு பேரை மட்டும் சுட்டாங்க உடனடியாக பிடிச்சிட்டோம் அப்படிங்கிற இதே மாதிரிதான் பல்லடத்தில் கஞ்சா புதையில் ஒரு வீட்டுக்குள்ளே இப்போ வந்து மூணு பேரை வெட்டி போனாங்க அப்புறம் அங்கே ஈரோடு பக்கத்தில் தோட்டத்தில் மூதாட்டி ரெண்டு பேரை கை வேறு கால் வேறு சுண்டா வெட்டி வச்சு நிறைய எடுத்துகிட்டு போனாங்க அங்கே பல்லடம் கேஸில் உள்ளவங்கள பிடிக்க போகும்போது ஏற்கனவே அந்த தோட்டத்தில் கொலை செஞ்சவங்களை அக்யூஸை பிடிச்சி உள்ளே வச்சிட்டாங்க பல்லடம் கேஸு அக்யூஸை பிடிக்க போகும்போது அவங்க என்ன அந்த அக்யூஸ் என்ன சொல்கிறாங்கன்னா நாங்கள் தான் அந்த கொலையை செஞ்சாங்க அப்போ ஏற்கனவே இப்படி பிடிப்பட்டவன்

அதாவது என்னென்னா கூட்டணியை பொறுத்தவரை இன்னும் நாட்கள் இருக்குது நான் அப்போ ஆரம்பத்திலே சொன்னேன் ஒரு கூட்டணிங்கிறது இப்போ திமுக கூட்டணி இருக்கு நேற்றுக்கு அவங்க காங்கிரஸ் கட்சி கலந்துக்கிடலை ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொன்னோம் அவங்க தொடர்வார்களா இல்லையா அது அவங்களுக்கு தான் தெரியும் அதை பற்றி நம்ம ஜோசியம்லாம் சொல்ல முடியாது அதே மாதிரி காலங்கள் பதில் சொல்லும்போது அப்பாவும் நான் ஏற்கனவே சொன்னேன் வருமானி வரத்துறை அமலாக்கத்துறை தேர்தல் ஆணையம் இதெல்லாம் ஒரு இன்டிபெண்ட் பார்ட் இது அப்படியே இருந்திருந்தாக்கி தமிழ்நாட்டில் இவங்க நாலு வருஷத்துக்கு முந்தை யாரும் பிரைம் மினிஸ்டராக இருந்தாங்க தமிழ்நாட்டில் நாலு வருஷம் முன்னாலேயும் பிரைம் மினிஸ்டர் மோடி தான் இருந்தாங்க அப்போ எங்களுடைய கண்ட்ரோலில் இருந்ததுன்னா நாங்கள் தமிழ்நாட்டில் நாங்கள் நிறைய இடம் ஜெயிச்சிருக்கோம் நாங்கள் திருநெல்வேலி ஜெயிச்சிருக்கலாம் இங்கே சிவகங்கையில் போட்டிட்டு அவங்க ஜெயிச்சிருக்கலாம் பேசணும் நான் ஏற்கனவே உங்கள்ட்ட சொன்ன எனக்குமே ரெண்டரை வருஷம் தான் நீ இருக்கு ஒருவேளை அதுக்கு முன்னாடி வேற மாற்றங்கள் வந்தாலும் வரலாம் இதெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி வந்து இது ஒரு குடும்ப கட்சி கிடையாது இது ஒரு மன்னர் ஆட்சி கிடையாது

எங்க ரெண்டு பேரும் தனிப்பட்ட முறையில் எந்த பிரச்சனையும் கிடையாது ஏன்னா நீ இப்போ பேட்டி முடிச்சோன்னு வாங்க நான் ஃபோனில் ஃபோனில் பேசிட்டேன் அவருடைய அவருடைய கட்சி நான் வந்து அவருடைய கட்சியினுடைய சொன்னதுனால அவர் எனக்கு ஒரு பதில் சொல்லியிருக்காரு அது மக்கள் அதை செயற் மதிப்புக்குரிய செயற்பாக முடிவு செய்ய முடியாதுல்ல மக்கள் தானே முடிவு செய்யும் சுற்றுப்பயணத்தில் இந்த அஞ்சு வருஷத்தில் தமிழக ஆட்சியில் வந்து மக்கள் நலத்திட்டங்கள் வந்து செயல்படுத்தி சொல்றாங்களா மக்கள் எந்த நலத்திட்டங்களை சொல்றீங்க நீங்கள் நலத்திட்டங்கள் சார் ஒரே ஒரு விஷயம் சார் ஆட்சி பொறுப்பை ஏற்றவுடனே திருப்ப திருப்ப அந்த உடஞ்ச இருக்காடு மாதிரி சொல்லிட்டே இருக்கிறேன் ஏன்னா மக்களும் மறந்துடுவாங்க நீங்களும் மறந்துடுவீங்க ஆட்சி பொறுப்பை ஏற்ற உடனே நீட் தேர்வை ரத்து செய்வோம் சொன்னாங்களா இல்லையா செஞ்சாங்களா சார் ஆனால் அவங்களுக்கு தெரியும் இது ரத்து செய்ய முடியாது அப்படின்னு தெரியும் சுப்ரீம் கோர்ட் உத்தரவுப்படி இது அன்னைக்கு இருந்த அவங்க அவங்க கூட்டணியில் உள்ள அரசாங்கம் கொண்டு வந்த நீட் தேர்வு அதை நாங்கள் ரத்து செய்கிறோம் சொல்லி போய் சொல்லி ஓட்ட வாங்கினாங்க ஆயிரம் ரூபா மக்களுக்கு தருவோம் மகளிருக்குன்னு தருவோம்னு சொன்னாங்க ரெண்டரை வருஷமாக தரல பார்லிமெண்ட் எலெக்ஷன் வரைக்கும் அதுக்கு பிறகு ஏன் கொடுத்தாங்க ஆட்சி வரணும் பதவிக்கு வரணும் அது பொய்யான வாக்குறுதி இன்னொன்று அடுத்தால் என்ன பண்ணுறாங்க சொத்து வரியை கூட்ட மாட்டோம்னு சொன்னாங்க சொத்து வரிய கூட்டிட்டாங்க மின்சார கட்டணத்தை ரெண்டு மாதத்துக்கு இருக்கிறத ஒரு மாதத்துக்கு மாற்றோம்னு சொன்னாங்க சொல்லியிருக்காங்க செஞ்சிருக்காங்களா நீங்கள் பணம் கட்டிருக்கீங்களா ஐயா பணம் கட்டியிருக்கீங்களா ஒரு மாதம் ஒரு கட்டிங்களா ரெண்டு மாதம் ஒரு கட்டிங்களா ரெண்டு மாதம் ஒரு கட்டி இதுதான் ராகுல் காந்தி நேற்று கூட எங்களுடைய மாநில செயலர் அமர் பிரசாத் ரெட்டி அவர் வீட்டில் பார்த்தீங்கன்னா அவருக்கும் பாம்தாஸ் பிரச்சனை வந்துருக்காரு அவங்க வீட்டில் வந்து உறுதியில் எதோ எழுதி போட்டு போயிருக்காங்க அதுபோல் நீங்கள் அதையும் விசாரிச்சுட்டு உங்க வீட்டுக்கு எங்கள் வீட்டில் இரவு பதினோரு மணிக்கு மரும ரெண்டு பேருக்கும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிருக்காரு நேற்று அதை காவல்துறையாக விசாரித்து அமித்ஷா வந்து அதிமுக ஒன்றணிய பெரும் முயற்சி எடுத்தாரு சொல்லியிருந்தாரு அது வந்து முயற்சி ஏனா கொடுத்து பிளவுபட்டு தான் போயிட்டு அது அதிமுக பாக்குறேன் அமிஷாவோட திட்ட வந்து கை கொடுக்கலாம் அன் அதிமுக பலவுடவே இல்ல

multimass <laughs> Beast